சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்கு வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செய்றோம், ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். Subi dreams two thousand twenty five team சொல்லி ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதில் study material, question bank, one liner கொடுத்துட்டு அதிலிருந்து டெஸ்ட் பேஜும் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க ஃப்ரீயாக நம்முடைய சுபிக்குழுவை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்து பணிக்கு செல்லணுங்கிறதுக்காக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பகுதி. இந்த டெஸ்ட் பேஜில் ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே இணைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா, மார்ச் முப்பத்தொன்னோட குரூப்பில் இணையதை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு முதல் தேர்வு. நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சைக்காலஜி புத்தகத்துல முதல் முப்பது பக்கங்களை உள்ளடக்கிய தேர்வு. ஸோ நிறைய ஆசிரியர்கள் இந்த ஆன்லைன் ப்ராசஸ் பண்ண முடியாம, பண்ண தெரியாம நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கும் பொழுது நிறைய ஆசிரியர்கள் அந்த வீடியோவினுடைய கமெண்ட் பாக்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு இதை பண்ண முடியலை, எனக்கு இது பண்ண தெரியலைன்னு சொல்லி மெசேஜ் கொடுத்துருந்தீங்க. அதிகப்படியான மெசேஜ் வருவதன் காரணமாக என்னால் கரெக்டாக உங்களுக்கு பதில் சொல்லி உங்களை கன்வே பண்ணி கொண்டு போக முடியல. ஏன்னா பேஜ் கோடு கொடுத்து ஜாயின் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம பேஜ் கோடு அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கான வழிமுறையை பண்ணணும். அப்படி ஒவ்வொரு பணிகள் இருந்ததன் காரணமாக ஸோ இந்த ஆசிரியர்களை கடைசியில் நம்ம பார்த்துக்கலாம். லாஸ்ட் டேட் வரைக்கும் இருக்கக்கூடிய பேஜ் கோடு கொடுத்து வரக்கூடியவர்களை கரெக்டாக நம்ம டெஸ்ட் குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணி அவங்கள படிக்க வச்சாச்சு. முதல் தேர்வுக்கு அவங்க தயாராகி கொண்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இணைய முடியாத ஆசிரியர்கள், எனக்கு இந்த ஆன்லைன் ப்ராசஸ் தெரியல, பேஜ் கோடுனா புரியல, அதை கொடுக்க தெரியல, கொடுத்தே எனக்கு சப்மிட் ஆகலை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க நம்மளுக்கு கமாண்ட் பண்ண ஆசிரியர்கள் எளிமையாக இணைந்து கொள்ளணும். அவங்களும் தங்களை தயார் செய்யணும், அவங்களும் அரசு பணிக்கு செல்லணும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்யறோம், எளிமையான வழிமுறையை அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த வழிமுறை என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல ஏற்கனவே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம், பிரச்சனை இல்லை. நான் இது வரைக்கும் மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணலை, அதுவும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் நான் இன்ஸ்டால் பண்ணலைங்கிற ஆசிரியர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அதே மாதிரி உங்களுடைய இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிளே ஸ்டோரில் போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா நம்மளுடைய லோகோவோட என்ன செய்யும், மொபைல் ஆப்ஸ் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கணும்.
இன்ஸ்டால் பண்ணும் பொழுது ஒவ்வொரு ப்ராசஸாக கேட்கும். உங்களுடைய நேம் கேட்கும், உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும், ஒவ்வொன்றா கேட்கும். அதை ஃபுல்லாக கொடுத்து நீங்கள் என்ன செய்றீங்க, ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிடுறீங்க. இன்ஸ்டால் பண்ணோன்னே உங்களுடைய இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய நேம், அதுக்கடுத்து பேர் கேட்டிருக்கும். அப்போ உங்களுடைய நேம், சரி சரிங்களா, உங்களுடைய நேம் அதே மாதிரி இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய கொடுத்த மொபைல் நம்பர். ஸோ இது ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா சுபைக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணாக இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த இருக்கு இல்லையா, nine one five nine three five seven zero zero five இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுடைய நேம் ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பர் எப்படி கொடுக்குறீங்க, நேம் கொடுத்து உங்களுடைய name, apps installed mobile number கொடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரை இண்டிவிஜுவலாக இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டீங்கன்னா நான் அந்த குரூப்பில் நானே உங்களை ஆட் பண்ணிடுவேன். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு now added இந்த மெசேஜ் வருதான் வந்துருச்சுன்னா உங்களை ஆட் பண்ணிட்டேன்னு அர்த்தம். அப்புறம் நீங்கள் அந்த மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா பேஜஸ்ன்னு கீழே இருக்கும், ஹோம் பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம குரூப் விசிபிள் ஆயிரும். நான் அடுத்து சொன்ன வழிமுறைகளை அப்படியே நீங்கள் பின்பற்றி எக்ஸாம்குள்ளே போயிடலாம். இதுவுமே முதல் தேர்வு உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாளுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணணும். டெஸ்ட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன், ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சிட்டேன்னா அடுத்த என்னால் ஆட் பண்ண முடியாது. ஏன்னா அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம போயிடுவோம். சார் எனக்கு என்ன நம்பர் கொடுத்தேன்னு எனக்கு தெரில, இப்போ நீங்கள் புதுசாக ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணி நான் கொடுத்துறேன், நம்பர் கொடுத்துறேன், உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன், என்ன நம்பர் கொடுத்துருக்கேன்னு எனக்கு தெரியலை என்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய மொபைல் ஆப்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் இருக்கும், பேஜஸ், ஸ்டோர், சரியா, ஹோம், பேஜஸ், ஸ்டோர், அதுக்கடுத்து சேட், கடைசியில் ப்ரொஃபைல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுடைய நீங்கள் கொடுத்த நேம், உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி போடுங்க, நான் அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். எந்த ஆசிரியரும் ஒரி பண்ண வேண்டாம். அது மாதிரி நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ் பல கிரேடில், அதாவது மொபைல் ஆப்ஸில் மெசேஜ் கொடுக்குறீங்க, வாட்ஸ்அப்பில் கொடுக்குறீங்க, யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறீங்க, ஸோ டெலகிராமில் கொடுக்குறீங்க, எல்லாத்தையுமே என்னை ஒரே இடத்துல என்னால் பார்க்க முடியலை. ஸோ இதுவரைக்கும் யாருடைய மெசேஜுக்கு நான் ரிப்ளை கொடுக்கலங்கிற பட்சத்துலேயும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்காகத்தான் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். நான் இங்கே சொல்லியிருக்கக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் குரூப்பில் இணைஞ்சிக்கலாம். உங்களுக்கான அரசு பணி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சுபிக்குழுவோடு இணைந்து பயணித்து உங்களுடைய பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.